கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? கோவப்படுறதுக்கும் சண்டை போடுறதுக்கும் நம்ம எப்பயுமே தயாராக இருக்கிறோம். We are always ready to get angry and fight. சிலர் எப்பயுமே யார் கூட சண்டை போடலாம் அப்படின்னு வரிஞ்சு கட்டிட்டு சுற்றிட்டு அலைவாங்க. Some people will be looking for someone to fight with for some reason. ஆனால் வேதம் என்ன சொல்லுது அப்படின்றத நாம் படித்து பார்க்கலாம். Let us read and see what the Bible says. பிரசங்கி ஏழு ஒன்பது. உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடனின் நெஞ்சிலே கோபம் குடிக்கொள்ளும். Ecclesiastes seven nine. Do not hasten in your spirit to be angry, for anger rests in the bosom of fools. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம கோபத்தை சீக்கிரமாக வெளியே கொண்டு வரக்கூடாதான். See what the Bible says? We should not bring out our anger very quickly. யார் கோபப்படுவா அப்படின்னா முட்டாள்கள் தான் கோபப்படுவாங்களா. Who will get angry? Fools will get angry. ஒரு முறை ரெண்டு மலையாடுகள் மேய்ச்சலுக்கு போயிட்டு தங்களுடைய இருப்பிடங்களுக்கு போகிறதுக்கு திரும்பி வந்துட்டு இருந்தது எதிர் திசையில். Once two mountain goats went out for grazing and they were going back to their resting places in the opposite direction. அவங்க ஒரு பாலத்தை கடந்து அப்புறம்தான் அவங்க இடத்துக்கு போக வேண்டியது இருந்தது. They had to cross a small bridge before going to their places. அந்த பாலம் எப்படின்னா ஒரு உடஞ்ச மரம் ஒரு ஆற்றுக்கு மேலே குறுக்க இருந்தது. The bridge was like this. A broken tree was lying as a bridge on a river. கீழே அதிகமாக தண்ணி ஓடிட்டு இருந்தது. The river was full of water. இந்த ரெண்டு ஆடுகளும் வேற வேற பக்கத்துல இருந்து அந்த பாலத்து மேலே நடக்க ஆரம்பிச்சது. Both the goats started walking on the bridge from the opposite direction. ஒரு கட்டத்துக்கு வந்தோடனே ரெண்டு ஆடுகளும் ஒன்று ஒன்று தாண்டி போனோம். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ரெண்டும் ஒரே இடத்துல நின்றுச்சு. In one stage, the goats have to cross each other, but they did not know what to do. They stood there. அங்கே நின்ன உடனே நீ முதல் போ, நான் முதல் போ, அதாவது பின்னாடி ஒருத்தர் போகணும், அப்போ தான் ஒருத்தர் மட்டும் கடந்து போகணும் அப்படின்னு சண்டை வந்துருச்சு.
There was a quarrel there because one person has to go back and then only one person can cross, because one it was a very narrow bridge. அது ஒரு குறுகின பாலமாக இருந்ததுனால ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க ரொம்ப நேரத்துக்கு. Both were quarreling for a long time. திடீர்னு ரெண்டு பேருக்கும் கோவம் வந்தது. அதோடைய கொம்புகளால் சண்டை போட ஆரம்பிச்சது. Both got angry suddenly and started fighting with their horns. மலையாடோட கொம்புகள் பெருசாக இருந்ததுனால ஒன்னோட ஒன்று பின்னி அப்படியே சுருண்டு அந்த தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சுங்க. The horns were very big that it got tangled and both fell into the water. ரெண்டு ஆடுமே மரிச்சு போயிடுச்சு அந்த தண்ணிக்குள்ளே மூழ்கி. Both the goats died by falling into the river. கோபம் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துருந்தா ரெண்டு பேருமே உயிரோட வீட்டுக்கு போயிருக்கலாம். Without getting angry, if they have adjusted with each other, they would have been safe. அதனால கோவப்படாமல் என்ன செய்யணும் அப்படின்றத யோசித்து ஒத்து போகிறதுல எந்த தவறும் இல்லை. So instead of getting angry, we have to think what to do and then adjust. It is not wrong. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.